என் அன்பு பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த காலை வேளையிலே கர்த்தர் தாமே உங்களோடு பேசுவாராக. கர்த்தர் நம்மோடு பேச விரும்புகிற வார்த்தை ஆதியாகமம் இருபத்தி ரெண்டு பதினான்கு. ஆபிரகாம் அந்த இடத்திற்கு யெகோவாயீரே என்று பெயரிட்டான். அதனாலே கர்த்தருடைய பர்வதத்திலே பார்த்து கொள்ளப்படும் என்று இந்நாள் வரைக்கும் சொல்லப்பட்டு வருகிறது. ஆண்டவருக்கு ஒரு அருமையான ஒரு பேரை வைக்கிறான், யெகோவாயீரே, கர்த்தருடைய பர்வதத்திலே எல்லாம் பார்த்து கொள்ளப்படும். இந்த அதிகாரம் எப்படி ஆரம்பிக்கிறது என்று பார்த்தீர்கள் என்றால், தேவன் ஆபிரகாமை சோதித்தார் என்று ஆரம்பிக்கிறது. எதுல ஆண்டவர் சோதிக்கிறாரு? அவன் ஒரு செல்வந்தன், அவன்கிட்ட பணம், வெள்ளி, பொண்ணு, ஆடு, மாடு, ஒட்டகம், வேலைக்காரங்க எல்லாம் பெருகி இருக்கு, அதிகமாக இருக்கிறது. ஆனா அவன்கிட்ட குறைவுபட்டது இல்லாமல் இருந்தது எந்த இடம்னு பார்த்தீங்கன்னா, என்ன காரியம்னு பார்த்தீங்கன்னா, குழந்தை, பிள்ளை என்ற விஷயம். ஆகார் மூலமாக அவனுக்கு இஸ்மவேல் என்ற குமாரன் இருந்தான். அடுத்தது சாராள் மூலமாக அவனுக்கு ஈசாக் என்ற குமாரனை தேவன் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட குமாரனை கொடுத்தான். ஆனா இதுக்கு முந்தின அதிகாரம் பார்த்தீங்கன்னா, ஆகாரையும் இஸ்மவேலையும் அனுப்பிவிடுகிறான். இப்போ இருக்கிறது ஒரே குழந்தை, யாரு? ஈசாக்கு. அந்த இடத்திலே கர்த்தர் அவனை சோதித்தார். எப்படி சோதிக்கிறாரு? வேதம் சொல்லுகிறது ஆதியாகமம் இருபத்தி ரெண்டு ரெண்டுல, அப்பொழுது அவர் உன் புத்திரனும் உன் ஏகசுதனும் உன் நேசகுமாரனுமாகிய ஈசாக்கை நீ இப்பொழுது அழைத்து கொண்டு மோரியா தேசத்துக்கு போய் அங்கே நான் உனக்கு குறிக்கும் மலைகள் ஒன்றின் மேல் அவனை தகன பலியாக பலியிடு என்றார். எதுல அவனுக்கு ஒரு குறைவு, ஒரு ஸ்கேசிட்டி இல்லை, இது எனக்கு விசேஷமானது, இது எனக்கு ரொம்ப ப்ரெஷியஸ் என்று சொல்ற அந்த விஷயத்திலே ஆண்டவர் ஆபிரகாமை சோதித்தார். இன்னைக்கு நாமும் சோதிக்கப்படுகிறோம். எங்க எது நம்முடைய வாழ்க்கையில இல்லை, குறைவுபட்டு இருக்கிறது, இந்த காரியத்துக்காக நான் ரொம்ப கஷ்டப்படுறேன், என் வாழ்க்கையில கடன் பிரச்சனை, இந்த கடனை அடைக்கவே முடியல, நானும் எவ்வளோ பிரயாசப்படுறேன், எவ்வளோ உழைக்கிறேன், ஓடுறேன், சம்பாதிக்கிறேன், ஆனால் அந்த கடனை மட்டும் அடைக்க முடியல. இப்படி நீங்க சொல்லலாம், எங்க நல்லா பணம் இருக்கு, நல்லா சம்பாதிக்கிறேன், ஆனா எவ்வளோ சம்பாதிச்சாலும் என் சரீரத்தில் இருக்கிற இந்த வியாதியை, இந்த பலவீனத்தை சுகப்படுத்தவே முடியல. நானும் இந்த டாக்டர் அந்த டாக்டர் அவங்க இவங்கன்னு போய் பார்க்குறேன், அந்த ஸ்கேன் எடுக்கிறேன், இந்த ட்ரீட்மெண்ட் எடுக்கிறேன், சரியே ஆக மாட்டேங்குது வியாதி என்று நீங்க சொல்லி கொண்டிருக்கலாம். ஆபிரகாம் என்ன பண்றான் பாருங்க. ஆண்டவர் சொன்ன உடனே தன் ஏக சுதன் நேசகுமாரன் என்று பார்க்காமல் கர்த்தர் கேட்டார் என்று சொல்லி உடனே கிளம்பி பலி செலுத்துவதற்கு எல்லாவற்றையும் ஆயத்தம் பண்ணி கொண்டு போறான். கொண்டு போய் மோரியா மலையினுடைய அந்த அடிவாரத்தில் அவனுடைய வேலைக்காரனை நிப்பாட்டிட்டு இவனும் அவனுடைய மகனும் அந்த பலிக்கு தேவையான பொருட்கள் எல்லாத்தையும் எடுத்து மேலே போகிறாங்க. போகும்போது மகன் கேட்குறான், எல்லாம் ஆயத்தமாக இருக்கு, ஆனால் ஒன்னே ஒன்று மட்டும் மிஸ் ஆகுது, பலி மிருகம் எங்கேன்னு கேட்குறான். அதற்கு ஆபிரகாம் சொல்ற பதில் பாருங்க, எட்டாம் வசனம், என் மகனே, தேவன் தமக்கு தகன பலிக்கான ஆட்டுக்குட்டியை பார்த்து கொள்வார் என்றான். ஹல்லேலூயா. அவன் சொல்ற காரியம் என்ன? இந்த இந்த காரியம் எனக்கு தேவைதான், ஆனா இது என்னால பார்த்து கொள்ள முடியல, ஆனா என் கர்த்தர் யாவையும் பார்த்து கொள்வார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இன்னைக்கு நான் உங்களுக்கு ரகசியத்தை சொல்றேன். எப்போ வரைக்கும் அந்த காரியத்தில் பற்றாக்குறை இருக்கும்னா, எப்போ வரைக்கும் அந்த காரியத்தில் குறைவு இருக்கும்னா, நீங்க ஆண்டவரை நம்பி ஆண்டவர் இனி இதை பார்த்து கொள்வார் என்று நீங்க சொல்லுற வரைக்கும் ஆண்டவர் உங்களை சோதிச்சு கொண்டே இருப்பார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சாரிபாத் விதவையினுடைய வீட்டில் பார்த்தீங்கன்னா பானையில் கொஞ்சமாகவும் கலசத்தில் கொஞ்சம் எண்ணெய் இருக்கு. விதவை சொல்றா, நானும் என் மகனும் இதை சாப்பிட்டு சாக போறோம் அப்படின்றா. எலியா கேட்கிறாரு, ரைட்டுமா, நீ சாப்பிட்டு சாக தான் போற, ஆனா அதுக்கு முன்னாடி அதுல எனக்கு ஒரு சிறிய அடைய போட்டு என்னை கொண்டு வா. இவ யோசிச்சிருக்கலாம், நான் ஏன் இந்த மனுஷனுக்கு கொடுக்கணும், நாங்களே சாக போறோம், இதான் கடைசி அப்படின்னு அவங்க சாப்பிட்டுருக்கலாம். ஆனா அவளுக்கு ஒரு நம்பிக்கை இருந்தது, இந்த மனுஷன் தேவ மனுஷன், இப்பவும் கர்த்தரால் எனக்கு அற்புதம் செய்ய முடியும் என்ற நம்பிக்கையோடு அந்த அடையை சுட்டு கொடுக்கிறா. பானையில மாவு குறையவில்லை, கலசத்துல எண்ணெய் குறையவில்லை. எது வரைக்கும்? பஞ்சம் முடிகிற வரைக்கும். ஆமென், ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இன்னைக்கு ஆண்டவர் எது வரைக்கும் உங்க வாழ்க்கையில குறை வைப்பார்னா, நீங்க அவரை முழுமையாய் நம்புற வரைக்கும். என் தேவைகள் யாவையும் அவர் சந்திப்பார் என்ற விசுவாசம், நம்பிக்கையை உங்களுக்குள்ள உருவாக்குற வரைக்கும் அந்த இடத்துல குறைவு இருக்கும். ஆனா நம்பிக்கை வந்துருச்சுன்னா குறைவுகள் பரிசுத்த ஆவியானதினாலே நிறைவாய் மாறும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இன்றைக்கிலிருந்து உங்களுடைய குறைவுகளை நிறைவாக்குற யெகோவாயீரே, கர்த்தருடைய பர்வதத்திலே எல்லாம் பார்த்து கொள்ளப்படும். உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுடைய தேவைகள், சுகம், பணம், செல்வம், எது வேணா இருக்கட்டுங்க, உயர்வு, மேன்மை, ஆசீர்வாதம், நன்மை எல்லாம் என் ஆண்டவர் பார்த்து கொள்வார் என்ற அந்த நிலைக்கு நாம் வரும்போது, அவரிடத்தில் நம்முடைய வாழ்க்கையின் பொறுப்பை ஒப்பு கொடுக்கும் போது, நாம் நினைப்பதற்கும் வேண்டுவதற்கும் அதிகமாய் செய்கிற தேவனாய் இருக்கிறார். ஹல்லேலூயா. யெகோவாயீரே, கர்த்தருடைய பர்வதத்திலே உங்களுக்காக எல்லாம் பார்த்து கொள்ளப்படும். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.